முருகனின் நூறு அழகான தமிழ் பெயர்கள்: சக்திபாலன், சரவணன், சுப்பிரமணியன், குருபரன், கார்த்திகேயன், சுவாமிநாதன், தண்டபாணி, அமுதன், பாலசுப்பிரமணியம், நிமிலன், உதயகுமரன், பரமகுரு, உமையபாலன், தமிழ்ச்செல்வன், சுதாகரன், சத்குணசீலன், சந்திரமுகன், அமரேசன், மயூரவாகனன், செந்தில்குமார், வேலன், குகநந்தன், பழனிநாதன், தேவசேனாபதி, தீஷிதன், கிருபாகரன், பூபாலன், சண்முகம், உத்தமசீலன், குருசாமி, திரு ஆறுமுகம், ஜெயபாலன், சந்திரகாந்தன், பிரபாகரன், சௌந்தரீகன், வேல்முருகன், பரமபரன், வேலையா, தனபாலன், படையப்பன், கருணாகரன், சேனாபதி, குகன், சித்தன், கதிர்வேலன், கருணாலயன், திரிபுரபவன், பேரழகன், கந்தவேல், முத்துக்குமரன், சிவகுமார், ரத்தினதீபன், லோகநாதன், தீனரீசன், சண்முகலிங்கம், குமரகுரு, முத்துக்குமரன், அழகப்பன், தமிழ்வேல், மருதமலை, கிரிராஜன், குமரன், தயாகரன், ஞானவேல், சிவகார்த்திக், சுப்பையா, முருகவேல், குணதரன், அமுதன், செங்கதிர் செல்வன், பவன்கந்தன், திருமுகம், கதிர்காமன், வெற்றிவேல், ஸ்கந்தகுரு, பாலமுருகன், மனோதீதன், குமரேசன், இந்திரமரு மருகன், செவ்வேல், மயில்வீரா, குருநாதன், பழனிச்சாமி, திருச்செந்தில், சங்கர்குமார், சூரவேல், குருமூர்த்தி, சுகிர்தன், பவன், கந்தசாமி, ஆறுமுகம், வைரவேல், அன்பழகன், முத்தப்பன், சரவணன், செல்வவேல், கிரிசலன், கந்தன், அழகன், கதிர்வேலன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.